இப்ப குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. குரு பகவான் ஒன்பதுல வந்தோடனே எல்லாம் சூப்பரா நடக்கும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம், நம்பிக்கிட்டு இருந்தோம். நம்ம நம்பிக்கை வீண் போயிருச்சே, குரு பகவான் பெரிய நன்மையை செய்யலையே. அக்டோபர் பதினெட்டு குரு பகவான் உங்களுக்கு பெயர்ச்சி அடைய போகிறார் அதிசாரம்னா அதற்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்பாகவே கூட பலருக்கு நன்மையை செய்ய தொடங்கிடுவாரு, வாய்ப்பு இருக்கு. அப்படி துளாராசியில பிறந்தவங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா சுவாமி மலை முருகனை வழிபடணும். அற்புதமான பரிகாரம். கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் துலாம் ராசி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் குரு அதிசார பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி காலம் நமக்கு எப்படி நன்மைகளை தரப்போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பகவான் வந்து அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி அதிசார பெயர்ச்சி அடைகிறார். குரு பகவான் ஆல்ரெடி நமக்கு ஒன்பதாவது ஸ்தானத்துல தான் உட்கார்ந்தார். துளாராசிக்காரங்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்டவர்னா மூணாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி. உடனிருந்தே இருக்கக்கூடிய நல்ல நண்பர்கள் இருக்காங்க பாருங்க. துளாராசிக்கு இவன் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தரை சொல்றீங்க. அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டு உங்களோட சேர்ந்து இருக்கும் போது சில நேரம் ஆறுதலா இருப்பார், பல நேரம் ஃப்ரெண்டால தான் பிரச்சனையே வரும் துளாராசிக்காரங்கள். அதே போல ஒரு கம்யூனிகேஷன், எந்த கம்யூனிகேஷனை எப்படி பேசுறதுன்னு இளமையில நீங்க நிறைய கத்துக்கிடுவீங்க. ஒருத்தர் கருத்துக்கள் சொல்வதை அனுபவத்தினால் நீங்க கத்துக்கிடுவீங்க. எந்த இடத்தை எப்படி சமாளிக்கணும்னு ஆரம்ப காலத்துல தெரியாது துளாராசிக்காரங்களுக்கு. நீங்க பேசுற பேச்சுக்கள்னால உங்களுக்கு வேலைகள் கூடும். ஒரு ஆபீஸ்ல இருக்கீங்க, ஒரு வேலை பொறுப்பை செய்ய வேணாம்னு நினைக்கிறீங்க, இல்லைன்னா பேர் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக ஒரு முயற்சி பண்றீங்க. ஆனா வேலை பளு உங்களுக்கு கூடி போயிடும். என்னடா இது, வேலையை விட்டு தப்பிக்கணும்னு நினைச்சா நமக்கு தலையில வேலை வந்து இப்படி விடியுதே, நிறைய வேலை வந்துருச்சே அப்படின்னு தோணும். ஆனா துளாராசிக்காரங்க எல்லாத்தையும் நியாயமா போவாங்க. துளாராசிக்காரங்களுக்கு தகப்பனை விட தாயை ரொம்ப பிடிக்கும். என்ன காரணங்க? அப்பாவோட அம்மாவை தான் துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுக்கு ஏதாவது நியாயமான ரீசன் சொல்லுங்க அப்படின்னா, துளாராசியிலே அப்பாவை குறிக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். சோ அப்பா மேல ஒரு கன்சர்ன் இருக்கும், ஆனா அம்மா அளவுக்கு பாசத்தை அப்பாட்ட காட்ட முடியாது பிள்ளைகளால. பல துளாராசிக்கார குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில கருத்து மாறுபாடுகள் இருக்கும். ஆனா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, பிள்ளைங்க போய் நல்லா பாத்துக்கிடுவாங்க, அதெல்லாம் இருக்கும். ஆனா பாசம்ங்கிறது அந்த இடத்துல தகப்பன் மனம் திருப்தி அடையும் அளவுக்கு இருக்காது.
அப்படி துளாராசியில பிறந்தவங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா சுவாமி மலை முருகனை வழிபடணும். அற்புதமான பரிகாரம். துலாம் ராசிக்காரர்கள் சுவாமி மலை முருகனை வழிபட்டா அப்பா பிள்ளை உறவு ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அதி அற்புதங்களை தரக்கூடிய ஸ்தானம். ஆனா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருந்த போதும் இது நாள் வரைக்கும் குரு பகவான் ஒன்பதுல வந்தோடனே எல்லாம் சூப்பரா நடக்கும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம், நம்பிக்கிட்டு இருந்தோம். நம்ம நம்பிக்கை வீண் போயிருச்சே, குரு பகவான் பெரிய நன்மையை செய்யலையே. நமக்கு ஒரு பணவரவை கொடுக்கிறாரு, ஆனா வேலையில ரொம்ப நெருக்கடி கொடுக்கிறாரு. நமக்கு ஒரு எஜுகேஷனை கொடுக்கிறாரு, ஆனா இந்த எஜுகேஷன்ல நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கிறாரு. நமக்கு பழகிறதுக்கு நண்பர்களை கொடுக்கிறாரு, அந்த பழக்கத்துல பிரச்சனையை கொடுக்கிறாரு. நல்ல கத்துக்கிறதுக்கு உயரதிகாரிகள் கொடுக்கிறாரு, உயரதிகாரிகளுக்கு நமக்கும் இடையிலே நிறைய நெருக்கடிகள் வருது. எத்தனையோ பிரச்சனைங்க துளாராசி. அப்படிப்பட்ட துளாராசிக்காரங்களுக்கு அதிசார குரு பகவான், அந்த குரு பகவான் கடகத்திற்குள் நுழைய போகிறார். அப்ப பல மாற்றங்களை அக்டோபர் பதினெட்டிலிருந்து பல நல்ல மாற்றங்கள், இன்னும் சொல்ல போனா அக்டோபர் பதினெட்டு குரு பகவான் உங்களுக்கு பெயர்ச்சி அடைய போகிறார் அதிசாரம்னா, அதற்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்பாகவே கூட பலருக்கு துளாராசிக்காரங்களுக்கு நன்மையை செய்ய தொடங்கிடுவாரு, வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாலே நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகுறேன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு இருந்த நெருக்கடியெல்லாம் குறையுதுன்றீங்க, எங்க வீட்டுல இருந்த பண நெருக்கடியெல்லாம் குறையுதுன்றீங்க. அப்படிப்பட்ட அமைப்புகள் நடக்கும் பாருங்க. குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்துகிட்டு உங்க எஜுகேஷன் ஸ்தானத்தை பார்க்க போறாரு. முதல் விஷயம், படிக்கிற மாணவர்கள் ரெண்டு பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிறீங்கன்னா கலக்குவீங்க, சூப்பரா படிப்பீங்க. நேற்று வரைக்கும் புரியாத பாடமெல்லாம் புரியும். உங்களுக்கு பாடம் புரியலன்னா உங்க வாத்தியார் கூப்பிட்டுச்சு உங்களுக்கு ஸ்பெஷலா சொல்லி தருவார், உங்க மேல அக்கறை காட்டுவார். நீங்க நல்லா வரணும்னு உங்க ஆசிரியர்கள் விரும்புவார்கள். எந்த ஆசிரியர் வந்து நம்மள்ட்ட கான்சென்ட்ரேட் பண்ணலைன்னு நினைச்சீங்களோ அந்த ஆசிரியரே உங்களை கூப்பிட்டு உங்க மேல கான்சென்ட்ரேட் பண்ணுவார். நீங்க நல்லா வரதுக்கு வழிகாட்டுவாரு, நல்ல ஸ்கோர் பண்றதுக்கு வழிகாட்டுவார். சோ பாடங்கள் நல்ல புரிய துவங்கும். துளாராசிக்காரங்க நல்ல டென்த்து பிளஸ் ஒன் பிளஸ் டூல இப்ப நல்ல படிப்புல அதிக ஈடுபாடு காட்ட போறீங்க. நிறைய பேருக்கு சொந்த வீடு இல்லைங்க, ஒரு வீடு அமைஞ்சிட்டா பரவாயில்லைங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. பழைய வீட்டை வித்தாச்சுங்க, அந்த காசு கையில நிக்கலங்க, அதுக்குள்ள புது வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், பழைய காசு நிக்க மாட்டேங்குதே அப்படி நினைக்கிறீங்க பாருங்க. இப்ப நீங்க சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்துருச்சு. நம்ம வீட்டுல நம்ம அம்மா குடும்பத்துக்காக எவ்வளவோ உழைக்கிறாங்க, நம்ம அம்மாவுக்கு ஒரு ரெகக்னிஷன் இல்லையே, நம்ம அம்மாவுக்கு ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கு, குடும்பத்துல அம்மாவுக்கு மன வருத்தம் இருக்குன்னே நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க துளாராசிக்காரங்க. இப்ப அம்மாவுடைய உடல் நலம் பெறும், அம்மா மனசு நிம்மதி பெறும். இதெல்லாம் துளாராசிக்கார குடும்பத்துல நடக்கும்.
தேக ஆரோக்கியத்துல பற்பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. துளாராசிக்காரங்களுக்கு எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, தோல் நோய்கள், அதே மாதிரி ஹேர் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. அத்தனை விஷயங்களும் இப்ப நிவர்த்தியாகும். சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு, உடல் நலம் பெறும், தேக ஆரோக்கியம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறாரு, வியாதிகள் குணமாகும். உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு, நல்ல காசு பணம் வரும். பிசினஸ் பண்றீங்க, நல்ல பண வருமானம் வரும். புதுசா வேலை தேடுறீங்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய நன்மைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். துளாராசிக்காரங்களுக்கு அவ்வளவு வெற்றிகள் காத்திருக்கு. வெற்றி மீது வெற்றி பெறும்னா மதுரை மீனாட்சியை வழிபடுங்க. அதே மாதிரி சுவாமி மலை முருகனை வழிபடுங்கள். எல்லா நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அக்டோபர் பதினெட்டில் துவங்கி உங்களுக்கு டிசம்பர் மூணாம் தேதி இந்த அதிசார பயிற்சியுடைய நிறைவு அமைகிறது. அப்ப கிட்டத்தட்ட நமக்கு நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த அதிசார குரு பயிற்சி நடக்குது. அதிசார குரு பயிற்சினா இப்ப குரு பகவான் இருக்குது, மிதுன ராசியில இருந்துகிட்டு இருக்காரு, நல்ல பொசிஷன்ல இல்ல, மிதுன ராசியில இருக்காரு. அதிலிருந்து அவர் கடக ராசிக்கு போய் உச்சமடைய போகிறார். அப்போ ஒரு கிரகம் உச்சமடைய போவதுனாலே நன்மையை தானே செய்யும். அப்ப கடகராசியில் போய் உச்சமடைய போற குரு பகவான் நமக்கு மிகுந்த நன்மைகளை தருவார் தானே உறுதி. அவர் அங்க உச்சமடைய போறாரு. இது டிசம்பர் மாசம் மூணாம் தேதி வரைக்கும் இந்த உச்சம் இருக்கு, அதாவது அதிசாரம் இருக்கு. அதற்கு பிறகும் குரு பகவான் வக்கரமடைய போறாரு. மார்ச் மாசம் வரைக்கும் குரு பகவானுடைய வக்கரகதி இருக்கு. அப்ப இந்த காலம் எல்லாமே குரு பகவானுடைய அதிசார பயிற்சி, குரு பகவானுடைய வக்கர பயிற்சி அப்படிங்கிறது அக்டோபர் பதினெட்டில் துவங்கி டிசம்பர் மூணு வரைக்கும் அதிசார பயிற்சியும், அதற்கு பிறகு வக்கர பயிற்சி சில நாட்களில் தொடங்குகிறது. அந்த வக்கர பயிற்சி மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த குரு பகவான் இந்த காலகட்டங்களில் நமக்கு என்ன நன்மையை தரப்போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் வாழ்க்கையில மிகச்சிறந்த நிதி நிலைமைகள், பங்கு பரிவர்த்தனைகளில் மேன்மை, நல்ல பேங்கிங் செக்டார்ல வேலை, நல்ல எஜுகேஷன் அப்படின்னு பல நன்மைகளை தரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானை வழிபடணும். அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? கிரகங்களில் மஞ்சள் நிறத்திற்கு அதிபதி குரு பகவான். ஒருத்தர் ஜோதிடத்துல வராங்க, சார் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு வராங்க. அவங்க பிரச்சனைகளை தீர்க்க பரிகாரம் உண்டா ஜாதகத்துல அப்படிங்கிறதுக்கு குரு பகவானை வச்சுதான் நாங்க கண்டுபிடிக்கிறோம். குரு பகவானுடைய அருளாசி இல்லாம ஒருத்தருக்கு நம்ம பரிகாரமே சொல்ல முடியாது. ஆக குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு நல்ல பரிகாரத்தை சொல்ல முடியுது. ஆக எல்லா வகையிலும் குரு பகவான் தேவை. ஒருத்தர் ஜாதகத்துல குரு இருக்காரு, சூரியன் பாக்குறாருன்னா அது சிவராஜ யோகம் அப்படின்னு பேசுறோம். குருச்சந்திரன் சேர்ந்திருக்கிறாங்களா, கஜகேசரி யோகங்கிறோம் குருச்சந்திரனுடைய தொடர்பை. அப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க.